டக்ளஸ் கருணா பிள்ளையான் போன்ற ஒட்டுக்குழுக்களுக்கு இராணுவ சம்பளத்தை மஹிந்த ராஜபக்ச வழங்கினார் என முன்னாள் இபிடிபியின் உறுப்பினர் பொன்னையா தெரிவித்துள்ளார் இன்று யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக வேளாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் இப்போ என்னென்று நான் இந்த மீடியாவில் சம்பந்தமாக அழைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக இந்த பேர் வந்து முழு பேர் வந்து பொன்னையா சதான தெரியும் கட்சி பெயர் இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளவு காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வெயில்கிட்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எல்லாம் தோத்த பிறகு இப்போ விழால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லமுன்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேல்ங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மயந்திர காலத்தில் இப்போ வேலைங்களை கொடுத்த வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கூடி ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவை அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னது கட்சியில் இருந்து விளத்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமி சொன்னால் அந்த இபிஎப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான் வேல் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அது சொன்னால் அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன் நான் வேலை எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை இப்போ அதை விட நாங்கள் தான் இருந்து இருந்து பார்த்தேன் திருப்பி நான்கு இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வெயிலில் ஊழல்கள் கணக்கன பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் கோார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குறேன் அப்போ அந்த செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடென்ட்டுமே எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவை அதுக்கு டக்லஸ் தேவானதுக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான் போன பிறகு அவையில் யாழ்ப்பாணத்தை போய் பார்க்க சொல்லி பிஎஃப் பிடிஎஃப் சம்பந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வேலாகக்குரிய காசு வயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு விலை தான் தெரியும் வெயிலோட இருந்த ஆக்கள் இந்த வெயிலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானூறு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொன்போது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ பிடிக்கிற காலத்திலிருந்து யாழ்ப்பாணத்தை திரு வரைக்கும் இருந்தனா அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கட்ட பிரச்சனைகளில் ரெண்டு ஒரு ஆக்கலையும் ஆக்கலும் இல்லாமல் இல்லாமல் ஆக்குன்னு ஆக்கல்தான் இந்த டக்ளஸ் அப்போ இந்த முறை இந்த இதழ் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒன்று நல்ல ஒன்று ஜொன்று ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்மந்தமாண்டு ஓமாம் அதில் எல்லாம் போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா நீ வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போ போட்டதாக இல்லை கொழம்புலையும் பார்த்தேனான்னு யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு ஏற்ப நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவையிலாக்கள் தான் மனித உரிமையான குழுக்கு போனால் போய் அறிக்கையையும் கொடுத்து இந்த மாதிரிக்குள்ளே எல்லாம் சரின்னு சொல்லி லிட்டரையும் கொடுத்தேனான்னு அப்பாங்க சைன் பண்ணி இருக்குது கோப்பில் அவையிலும் வந்த இதை வந்து அந்த கடையை தகவந்த இவர்கிட்ட கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்ட வச்சுனாலும் அப்படியே ஆளாக எங்களுக்கு தெரியாது ஏன்னாட்டா அவருக்கும் வந்து வேலை தானே எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவரோட பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்ய இல்லை டக்ளஸோடைய டக்ளஸோடு கய்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாலு நேரம் கால் பண்ண போகணும் ஆன்சரும் இல்லை ம் இல்லை இல்லை நான் போகவில்லை நானும் போவே இல்லை அவ அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த இது ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கும் தெரியும் தவராசாவும் இவையில் ஒன்று அவர் ராசமானிக்க சொல்லி கொள்ளும் இருக்கிறார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி இது எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள் தான் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறாள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளவு பேர் வழிக்கு இவ்வளவு காசு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழாயிரம் ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்சி இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அது இந்த முடிச்ச சாக்கலை கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி முந்நூறுபாய் எடுக்கல இருந்தால் இல்லை நாங்கள் இருக்கக்குள்ள இன்றைக்கி அரவாசி பேர் இல்லை அரவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்தது கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனாலும் உழைச்சி ஒன்று போனாலும் போனவங்க தான் நாங்கள் இது உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வரல தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்மந்தமாக ஒன்றுமே போடலை மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்று கேட்டால் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் வாய்ந்த காலத்துலலாம் அறுபத்தையாயிரம் எழுபதனாயிரம் அந்த ஒரு பதவிகளை பொறுத்து சோல்ஜருக்கு இவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கெப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள்னா அன்றைக்கே இல்லை இங்கே இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு தான் இருக்கும் இந்தியாவில் வச்சுருக்க மாட்டேன் சரி வேற என்ன இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன்னு கேட்டால் அவையில் பெருசாக இப்போ இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதுவும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றையில் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸெல்லாம் ஒன்றும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க எதை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு இருந்தபடியேதான் சொன்னால் தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்மந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்லுவேன் தான் பிரச்சனை அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னில் ஆயுதம் இருக்கு அவையில் நினைச்சு எதுவும் செய்யலாம் அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து சில சம்மந்தப்பட்டது இருக்கு சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறாலு பேரை இல்லாமக்கல் தான் அதாவது இப்போ சிலது நான் நாங்கள் சொன்னதானே பாதுகாப்பு பிரச்சனைகளால் இதில் வந்து இந்த போலீசின்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மையில் உண்மை இல்லை சில நேரங்களில் வெளியில் சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்பந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும் இது நான் சொல்ல வரையில்லை இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொள்முதல் நடந்துருக்கலாம் கொடுமுறைக்குள்ளே யாழ்ப்பாணம் நடந்திருக்கலாம் சில சில இதுகளில் இப்படியான விலைகள் செஞ்சவே தான் இல்லைன் இல்லை தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றைய இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க எதை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது கொண்டு கொழும்பு இருந்த அப்படியே தான் இல்லை சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை அது சம்பந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்க நான் சொல்லுவேன் தான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் நினைச்சா எதுவும் செய்யலாம் இறைக்கு இருக்குது ஆயுதம் நறுக்குள்ள இருந்தே தானே இவையில் ஆட்டம் பொலிசியிலேயே ஆமியில் கொடுக்க இல்லை தானே இங்கே இங்கேதில்லை யாரும் காசை கொடுத்து எதையும் செய்ய ரெண்டு செஞ்சுட்டு போவாங்க தண்ணி பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னாலும் கொண்டு போட்டு போவாங்களே அது அப்படியே ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தவொன்னே உடனே இவ்வளோ பேரை போய் இவனை கொள்ளலாம் விட்டுடுவாங்க இவனால் தான் பெரிய கரைச்சேன் ஓ காசை கொடுத்து யாரும் செய்வாங்க தண்ணி பேர் இருக்கிறது என்னவெல்லாம் நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அதை மாற்றாவே இந்த இது இருக்குது தானே ரூல் ஆகிஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடங்களை கொண்டு போடலாம் தானே தினம் வருஷத்துக்கு புதிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தடம் நான் போனாலும் அவைல் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழு கடைசியில் தான் நான் வளர்த்தினேன் நான் அப்போ சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டால் மேலிடத்தில் கூட தானே அவைல் செய்யணும் அப்போ பொலிஸால் ஒன்றும் செய்ய இயலாது அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரோ சொன்னா தான் அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர்தான் அந்த டைம்ல இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தடவை பார்க்க கூடத்தில் பார்க்க கிடைக்கல அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிஜி அவையில் சொன்னது யாழ்ப்பாண பொலிசி போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ளே வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் லெட்டர் லிட்டரு மென்ட்டிருக்கு